அனைவருக்கும் வணக்கம். எங்கள் வீட்டில் எப்போதுமே பணம் தங்கிறது இல்லைங்க. எவ்வளவு சம்பாதித்தாலும் பணம் வந்து கரைஞ்சிருது, செலவாயிருது. அப்படின்னா உங்கள் வீட்டுக்கு தங்குத்தடை இல்லாமல் பணப்புழக்கம் அதிகரிக்கணும் அப்படிங்கும் பொழுது நீங்கள் இந்த ஒரு பொருளை வந்து உங்களுடைய பூஜை அறையில் வச்சு வழிபாடு செய்யுங்க. இப்படி நீங்கள் வைக்கும்போது வீடெல்லாம் மகிழ்ச்சி பொங்குங்க. கூரை பிச்சுக்கிட்டு பணம் வரும் அப்படின்னே சொல்லலாம். அது என்ன பொருள் அப்படிங்கிறதையும் பணம் வைக்கக்கூடிய, பணத்தை ஈர்க்கக்கூடிய சில விஷயங்களையும் நாம் இந்த பதிவில் வந்து பார்க்கலாம். வீட்டில் வந்து பணம் வைக்கிறதுக்குன்னு ஒரு முறை இருக்குதுங்க. எங்கே வேணும்னாலும் பணத்தை வந்து நம்ம வைக்கக்கூடாது. நீங்கள் வந்து பீரோ அப்படி இல்லைன்னா பணப்பெட்டியில் பணம் வைக்கிறீங்க அப்படின்னா இதுக்கான குறிப்பிட்ட ஒரு திசை அப்படிங்கிறது இருக்குதுங்க. அந்த வகையில் பார்த்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் மரத்தாலான பெட்டி வச்சுருக்கிறீங்க, இல்லை பீரோ தான் வச்சுருக்கிறீங்க அப்படிங்கும் பொழுது அது வந்து வடக்கு திசையை பார்த்த மாதிரி நீங்கள் வைக்கணும். ஒருவேளை உங்கள் வீட்டில் வந்து வடக்கு திசையை பார்த்த மாதிரி வைக்கிறதுக்கு இடவசதி இல்லை அப்படின்னா நீங்கள் கிழக்கு திசையை பார்த்த மாதிரி வைக்கலாம். அடுத்தது பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு இருட்டான இடத்துலையோ காற்று வந்து சரியாக கிடைக்காத இடத்துலையோ நீங்கள் வந்து இந்த பணத்தை வந்து வைக்கக்கூடாதுங்க. அப்படி வைக்கிறதுனாலையுமே அது வந்து உங்கள் வீட்டில் வறுமையை வந்து ஏற்படுத்தும். உங்கள் வீட்டில் வந்து பணப்பற்றாக்குறையை வந்து அதிகமாக்கும் அப்படின்னே சொல்லலாம். அது இல்லாத இப்போ ஒரு சிலர் வந்து கையில் காசு வச்சுருப்பாங்க, அது எங்கே வேணும்னாலும் வச்சுருவாங்க. அந்த மாதிரி தப்பெல்லாம் நம்ம செய்யக்கூடாது. இந்த பணத்துக்குன்னு நம்ம ஒரு மதிப்பை வந்து கொடுக்கணும். அப்போ தான் அது வந்து நம்மளை மதித்து அந்த பணமானது நம்மகிட்ட சேரும். அதே போல் பார்த்துக்கிட்டிங்கன்னா தென்கிழக்கு, தென்மேற்கு, தென் திசை, அதாவது தெற்கு பக்கமாக வந்து நீங்கள் எந்த ஒரு திசையிலையுமே பணத்தை வந்து வைக்கக்கூடாது. வாஸ்து சாஸ்திரம் என்ன சொல்லுதுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா வீட்டில் பணத்தை வைக்கிறதுக்குன்னு ஒரு சில இடத்த வந்து நமக்கு வந்து சொல்கிறாங்க. வடக்கு, வடகிழக்கு பக்கம் நம்ம வைக்கலாம். கிழக்கு திசையில் வந்து வைக்கிறது அப்படிங்கிறதும் ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லப்படுது. ஏன் இந்த மாதிரி திசையில் மட்டும்தான் நம்ம பணத்தை வைக்கணும் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த திசை வந்து நமக்கு நேர்மறை ஆற்றல் நிறைந்த திசையாக இருக்குதுங்க. அதோடு மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டில் வந்து செல்வ செழிப்பை வந்து அதிகமாக ஈர்த்து கொண்டுட்டு வரக்கூடிய ஆற்றல் அப்படிங்கிறதும் இந்த திசைகளுக்கு தான் இருக்குது. அதே போல் நீங்கள் பணத்தை வச்சுருக்கக்கூடிய பெட்டியில் வந்து எப்போதுமே ஒரு ரூபாய் நாணயங்களை வந்து போட்டு வைங்க. இப்போ மரப்பெட்டி அப்படி இல்லைன்னா பீரோ வச்சுருக்கிறீங்க அப்படிங்கும் பொழுது நீங்கள் பணத்தை எந்த இடத்துல வைக்கிறீங்களோ அந்த இடத்துல வந்து நல்ல வாசனை மிகுந்த பொருட்களை வந்து நீங்கள் போட்டு வைக்கலாங்க. பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு, மாதுளை குச்சி இந்த மாதிரியான பொருட்கள் எல்லாமே லக்ஷ்மியோடைய அம்சம் பொருந்திய பொருட்கள். இதெல்லாம் வைக்கிறதுனால அந்த வாசனை வந்து அந்த இடம் முழுக்க பரவுறதும் இல்லாமல் அந்த வாசனையானது உங்களுக்கு செல்வத்தை வந்து நிலையாக தங்க வைக்குங்க.
உங்களுக்கு பணத்தை வந்து ஈர்த்து கொடுக்கும். நல்ல ஒரு பணவளம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் உங்கள் வீட்டில் வந்து பூஜை அறையில் எப்போதுமே இந்த ஒரு பொருளை வந்து நீங்கள் வச்சு பாருங்கள். உங்கள் குடும்பத்தில் வந்து செல்வ செழிப்பு அப்படிங்கிறது நல்லா இருக்குங்க. உங்களுடைய பணவரவு அப்படிங்கிறது வந்து நல்ல ஒரு பலத்தை வந்து ஏற்படுத்தும் அப்படின்னே சொல்லலாம். அது என்ன பொருள் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா வெள்ளி நாணயங்க. வெள்ளி நாணயம் வந்து ஒரு கிராமில் இருந்தே நமக்கு கிடைக்கிது. உங்கள் வசதிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எத்தனை கிராமில் வாங்குறீங்களோ அந்த மாதிரி வாங்கிட்டு உங்கள் வீட்டில் வந்து பூஜை அறையில் இந்த வெள்ளி நாணயத்தை வச்சு பாருங்கள். லட்சுமி தேவியோடைய அருள் அப்படிங்கிறது வீட்டுக்குள்ளே எப்போதுமே இருக்குங்க. இது என்ன காரணம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்த வெள்ளி நாணயம் அப்படிங்கிறது நேர்மறையான ஆற்றலை வந்து கொடுக்கக்கூடியது. அதோடு மட்டும் இல்லாமல் பணத்தை ஈர்க்கக்கூடிய தன்மைங்கிறது அதிகமாக இருக்குதுங்க. வீட்டில் வந்து பூஜை அறையில் வெள்ளி நாணயத்தை வந்து நீங்கள் சரியான இடத்துல வச்சிட்டிங்கன்னா போதும், தெய்வங்களுடைய ஆசீர்வாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். அப்படி சொல்லக்கூடிய திசை அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்கள் வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய வடகிழக்கு மூலையில் தான் நீங்கள் இந்த வெள்ளிக்காசை வாங்கணும். எங்ககிட்ட வெள்ளிக்காசே இல்லைங்கம்மா, நாங்கள் வந்து வாங்கினா புதுசாக தான் வாங்கி வைக்கணும் அப்படின்னு சொல்கிறவங்க ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. வெள்ளிக்கிழமை நாட்களாக பார்த்து நீங்கள் வந்து இந்த வெள்ளிக்காசை போயிட்டு நகைக்கடையில் வாங்கிட்டு வந்து உங்கள் வீட்டு பூஜை அறையில் வச்சு வழிபாடு செய்யுங்க. இப்படி நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது உங்கள் வீட்டில் செல்வ செழிப்பானது அதிகமாக இருக்கும். லக்ஷ்மி கடாட்சமும் நிறைந்து இருக்கும். பணம் தடையில்லாமல் வந்துக்கிட்டே இருக்கும். உங்கள் வீட்டில் வந்து எப்பொழுதுமே நல்ல ஒரு நேர்மறையான ஆற்றல் பரவிக்கிட்டே இருக்கும். கூரையை பிச்சுக்கிட்டு பணம் வருங்க. அது என்னம்மா கூரையை பிச்சுக்கிட்டு பணம் வரும்னு சொல்கிறீங்க, எந்த காலத்தில் இருக்கிறீங்க நீங்கள், கூரையாக இருக்குது எங்கள் வீட்டில் அப்படின்லாம் கேட்காதீங்க. ஏதாவது ஒரு வழியில் வந்து உங்களுக்கு பணம் வந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட இந்த வெள்ளிக்காசை வாங்கி உங்கள் வீட்டு பூஜை அறையில் வச்சு வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. உங்களுக்கு எல்லா விதத்தில் இருக்கக்கூடிய பணத்தடைகளும் அது நீங்கி உங்களுக்கு பணவரவு அப்படிங்கிறது நல்ல ஒரு முறையில் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த தகவலை பற்றி சந்தேகங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நலமுடன் வாழலாம், நல்லதே நடக்கும். நன்றி.